அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது ஏழாம் வகுப்புக்குரிய கணக்கு. பயிற்சி 3இல் 1ல் 10வது கணக்கு பார்க்க போகிறோம். இரண்டாம் பருவம் ஏழாம் வகுப்புக்குரிய கணக்கு. A is equal to 3 மற்றும் B is equal to 2 எனில் பின் வருவனவற்றின் மதிப்பை காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இரண்டாவது கணக்கு A அடுக்கு A minus B அடுக்கு B அப்படின்னு சொல்லி கணக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஏவோட மதிப்பு 3, பியோட மதிப்பு 2. அந்த மதிப்புகளை வந்து இந்த சமன்பாட்டில் நம்ம பிரதியிட்டு கண்டுபிடிக்க போகிறோம். ஏ என்பது எவ்வளவு? 3. திரும்பவும் ஏ தான் இருக்கு, அடுக்குலையுமே ஏ தான் இருக்கு. அப்போ 3 அடுக்கு 3 மைனஸ் போட்டுக்கிறோம். பி என்பது 2, அடுக்குமே என்ன வந்திருக்கு? பின்னு தான் இருக்குது. அப்போ அதுவும் 2 தான். இப்போ இதோட விரிவாக்கம் 3 அடுக்கு 3னா என்ன அர்த்தம்? 3 இன்ட்டு 3 இன்ட்டு 3 மைனஸ் 2 அடுக்கு 2னா என்ன அர்த்தம்? 2 ரெண்டு வாட்டி எழுதிக்கிறோம். இப்போ இதை பெருக்கணும்னா 3 9 9 3 27 மைனஸ் 2 2 பெருக்கினா இவ்வளோ? 4. 27 4 கழிச்சோம்னா 23. அப்போ இந்த கணக்குக்குரிய விடை வந்து என்ன கிடைச்சிருக்கு? 23. ஏ அடுக்கு ஏ மைனஸ் பி அடுக்கு B is equal to, therefore A அடுக்கு ஏ மைனஸ் பி அடுக்கு பி is equal to 23. புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுது மிஸ்.